அனைவருக்கும் வணக்கம். Welcome to Kalam Academy YouTube channel. So அந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நடந்து முடிஞ்ச காவலர் தேர்வு சம்மந்தப்பட்ட நிறைய டவுட்ஸ் வந்து நம்மக்கிட்ட கேட்டுட்ருக்கீங்க. ஸோ மேக்ஸிமம் கேட்குற டவுட்ஸுக்கு எல்லாத்துக்குமே நம்ம ரிப்ளை கொடுத்துட்றோம். ஸோ ஒரு சில கொஷின்ஸ் வந்து காமனாக இருக்குது, சரிங்களா? ஸோ Grace Mark வந்து யார் யாருக்கு வரும், Grace Mark எப்படி அப்ளை பண்ணுறது, எந்தெந்த கொஷினுக்கு வந்து Grace Mark கிடைக்கும், Grace Mark வந்து நம்ம அப்பீல் பண்ண எந்த டேட் வந்து நமக்கு லாஸ்ட் டேட்டு, எவ்வளோ மதிப்பெண் இருந்தால் வந்து நம்ம ஃபிசிக்கல் ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ 64 மதிப்பெண் எடுத்தாலுமே 60 மதிப்பெண் எடுத்த ஒரு கேண்டிடேட்டுக்கு நிகரானால தான் இருப்பாங்க, சரிங்களா? மேக்ஸிமம் அந்த அளவுக்கு வேரி ஆகாது. ஸோ ரிசல்ட் எப்போ வரும்? ஸோ இந்த மாதிரியான நிறைய டவுட்ஸ் வந்து நம்ம இந்த வீடியோ பதிவு மூலிமா உங்களுக்கு கிளியர் பண்ண போகிறோம். ஸோ மேக்ஸிமம் இந்த வீடியோவை முழுமையாக பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். மேக்ஸிமம் டவுட்ஸ் வந்து உங்களுக்கு எதுவுமே வராது இந்த ஒரு வீடியோ பதிவை நீங்கள் முழுமையாக பார்த்துட்டீங்கன்னா. ஸோ இந்த PC, அதாவது 2023 டிசம்பர் 10 நடந்த அந்த PC exam நடந்து முடிஞ்ச பிறகு இருக்கக்கூடிய சந்தேகங்கள் எதுவுமே உங்களுக்கு வராது. நீங்கள் நம்முடைய சேனலுக்கு புதிய மாணவராக இருந்தீங்க அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய red colour subscribe button click பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கனில் ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டீங்க அப்படின்னா நம்ம அடுத்தடுத்த வீடியோ பதிவு போடும்போது உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வந்துடும், ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு நம்மக்கிட்ட ஒரு கொஷின் காமனாக கேட்குறீங்க, யார் யாருக்கு Grace Mark கிடைக்கும்? அதாவது அப்ளை பண்ணவங்களுக்கு மட்டும்தான் Grace Mark கிடைக்குமா, இல்லை எல்லாருக்குமே Grace Mark கிடைக்குமான்ற மாதிரி நிறைய பேர் கேட்டுருக்கீங்க, சரிங்களா? Grace Mark அப்படிங்கிறது ஒரு கொஷின். இப்போ வந்து தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு வாரியத்தின் மூலமாக நமக்கு ஒரு கொஷின் வந்து கொடுத்துருக்காங்க, சரிங்களா? அந்த கொஷினில் ஏதாவது தவறு இருக்குது, இல்லை வந்து அந்த கொஷினில் கொடுத்துருக்கிற ஆப்ஷனில் ஏதாவது தவறு இருக்குது. ஸோ இந்த மாதிரியான டைப்பு இந்த மாதிரியான விஷயத்துக்கு தான் வந்து நம்ம Grace Mark வந்து நம்ம அப்பீல் பண்ணுவோம், சரிங்களா? ஸோ இந்த Grace Mark appeal பண்ணும்போது 6 முதல் 10 வரையும் பள்ளி பாட புத்தகத்தில் இருக்கிறத மட்டும்தான் அவங்க அக்செப்ட் பண்ணிப்பாங்க. வெளியிலிருந்து நீங்கள் நெட்டில், அதாவது கூகுள்லேருந்து நீங்கள் ஏதாவது ஒரு டைப் கொஷினை வந்து எடுத்து கொடுத்து, ஸோ கூகுளில் இந்த மாதிரி இருக்குது, பட் ஆன்சர் கீழே இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க, இதை வச்சு நம்ம அப்பீல் பண்ணலாமான்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா அது மாதிரி பண்ண முடியாது. 6 முதல் 10ஆம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய சமச்சீர் பள்ளி பாட புத்தகத்தில் உங்களுக்கு தகுந்த, அதாவது இந்த கொஷின் வந்து எனக்கு டவுட்டாக இருக்குது, இதுக்கு வந்து நான் Grace Mark appeal பண்ணுவேன் அப்படிங்கிறீங்கன்னா, ஸோ அந்த பள்ளி பாட புத்தகத்தில் இருக்கிற அந்த டீட்டெயில், அந்த ஆதாரத்தோட உங்களுக்கு எந்த கொஷினில் கேட்டிருக்கான், எத்தனையாவது கொஷினு, உங்களோட கொஷின் பேப்பர் வந்து எந்த டைப்பு, ஸோ இது எல்லாமே மென்ஷன் பண்ணி ஒரு ஃபார்மட்டாக, சரிங்களா, ஒரு லெட்டர் மாதிரி நீங்கள் கிரியேட் பண்ணுற மாதிரி வரும். ஸோ அந்த மாதிரி எடுத்து USRB வந்து நீங்கள் அவங்களோட அட்ரஸ்க்கு வந்து அனுப்புகிற மாதிரி வரும், சரிங்களா? ஸோ அதே போல் வந்து நிறைய மாணவர்கள் TNUSRBக்கு வந்து நம்ம அனுப்பலாம், பட் எந்த அட்ரஸ்க்கு அனுப்பணும் அப்படிங்கிறத பற்றி கேட்டுட்ருக்கீங்க. ஸோ இந்த Grace Mark வந்து நம்ம அப்பீல் பண்ணுறதுக்கு நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ கொடுத்துருக்குறோம். ஸோ அந்த வீடியோ லிங்க் மேலே ஐ பட்டன்லையும் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் நம்ம ஆட் பண்ணுறோம், கண்டிப்பாக அதை செக் பண்ணி பாருங்கள். அதாவது தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு வாரியம், பழைய காவல் ஆணையர் அலுவலக வளாகம், பாந்தியன் சாலை, எழும்பூர், சென்னை 600008. இந்த அட்ரஸ்க்கு தான் வந்து நீங்கள் அந்த கிரேஸ் மார்க்குக்கு உண்டான அந்த லெட்டர் வந்து நீங்கள் அனுப்புகிற மாதிரி வரும். ஸோ மேக்ஸிமம் கொரியர் அந்த மாதிரிலாம் எதுவும் போடாதீங்க. அவங்களோட நம்பருக்கு கால் பண்ணியும் நீங்கள் எதுவும் சொல்லாதீங்க. அதே போல் மெயில் பண்ணி நீங்கள் தெரியப்படுத்தாதீங்க. ஒன்லி ஃபிசிக்கலாக வந்து ஒரு லெட்டர் மாதிரி ரெடி பண்ணி நீங்கள் வந்து அவங்களுக்கு போஸ்ட் ரிஜிஸ்டர் போஸ்ட் அந்த மாதிரி நீங்கள் பண்ணுங்கள். சரிங்களா? அப்படி பண்ணீங்கன்னா மேக்ஸிமம் அவங்க வந்து, அதாவது அப்படி பண்ணீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து அக்செப்ட் பண்ணுவாங்க. ஸோ ஓகேங்களா? இது டைப்பில் இருக்கக்கூடிய டவுட்ஸ் வந்து உங்களுக்கு வந்து கிளியர் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அப்ளை பண்ணவங்களுக்கு மட்டும் தான் கிரேஸ் மார்க் கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அப்ளை பண்ணவங்களுக்கு மட்டும் இல்லாமல் அந்த அவர் வந்து ஒருத்தர் அப்பீல் பண்ணியிருக்காரு அப்படின்னா அதனுடைய ஆதாரம் சரியாக இருக்குது, கொஷின் வந்து அவர் கரெக்டாக கொடுத்துருக்காரு, அதாவது அதற்குண்டான ஆதாரம் எல்லாமே கரெக்டாக சப்மிட் பண்ணியிருக்காருன்ற பட்சத்தில் கண்டிப்பாக கிரேஸ் மார்க் அப்படிங்கிறது எக்ஸாம் அட்டன் பண்ண எல்லா ஸ்டூடெண்ட்டுக்குமே எல்லா கேண்டிடேட்டுக்குமே வந்து கண்டிப்பாக கிடைக்கும். சரிங்களா? ஸோ அதே போல் ஒருத்தர் வந்து அப்ளை பண்ணுறாரு, அதாவது அப்பீல் பண்ணுறாரு, அதாவது அப்ஜெக்ஷன் பண்ணுறாரு, அதனால் நம்ம அப்ஜெக்ஷன் பண்ண வேண்டாம் அப்படின்லாம் நினைக்க வேண்டாம். மினிமம் வந்து உங்களுக்கு 50 rupees ஆகும் அந்த கொரியர் அனுப்புறதுக்காக. சரிங்களா? ஸோ அது வந்து ஒரு ஒரு மார்க்குமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப வேல்யூவானது. உங்களோட ஒரு மார்க் வந்து உங்களோட வாழ்க்கையே திருப்பி போடும். சரிங்களா? ஸோ நிறைய பேர் வந்து எஸ்ஐலாம் பார்த்தீங்கன்னா 0.5ல் வெளியே போனவங்களாம் இருக்காங்க. பிசியில் வந்து ஒரு மதிப்பெண்ணில் வந்து வாழ்க்கையை தொலைச்சவங்களாம் இருக்காங்க. அதாவது ஒரு சிலருக்கு வந்து ஏஜ் லாஸ்ட்டாக இருக்கும். ஸோ இதில் வந்து எல்லாமே ஃபிசிக்கல் எல்லாமே கிளியர் பண்ணிடுறாரு, ஆனால் ஜஸ்ட் 1 மார்க்கில் வந்து அவங்க வந்து வெளியே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதனால் வந்து அவங்களால லைஃப்லேயே வந்து யூனிஃபார்ம் சர்வீஸ்க்கு போகவே முடியாமல் போகலாம். சரிங்களா? ஏஜ் பார் ஆயிடுச்சுன்னா. ஸோ அதனால் வந்து ஒரு ஒருத்தருமே கண்டிப்பாக வந்து அப்பீல் பண்ணுங்கள். எங்கள் சைட்லேருந்துமே எந்தெந்த கொஷின்ஸ்க்கு அப்பீல் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம கொடுத்துருக்குறோமோ அதையும் நீங்கள் பண்ணுங்கள். உங்களுக்கு மேற்கொண்டு ஏதாவது கொஷின்ஸ் டவுட்டாக இருக்குது, ஒரு சிலர் தொடர்ச்சியாக கேட்டுட்ருக்கீங்க இந்த ராஜராஜ சோழன் பற்றி, சாரி ஆமாம் கரிகால சோழன் சம்திங் நீங்கள் கேட்டுட்ருக்கீங்க. அந்த கொஷின்லாம் வந்து உங்களுக்கு அது டவுட்ஸாக இருக்குது அப்படின்னு தோணுச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அப்பீல் பண்ணுங்கள். அதே போல் சைக்காலஜியில் வந்து குழல் விளக்கு சம்திங் ஒரு கொஷின் கேட்டுட்ருக்கீங்க, அகல் விளக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த கொஷின் வந்து உங்களுக்கு டவுட்ஸாக இருக்குன்னா கண்டிப்பாக நீங்கள் அப்பீல் பண்ணுங்கள். யாரையுமே நீங்கள் எதுவுமே கேட்க வேண்டாம். உங்களுக்கு சந்தேகமாக இருக்குது, அது வந்து இந்த கொஷினுக்கு வந்து இதுதான் வரும்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியுது, அதற்கான ப்ரூஃப் உங்ககிட்ட இருக்குன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் கொடுத்துருக்கிற அந்த TNUSRBயோட அஃபீஷியல் அட்ரஸ்க்கு வந்து கண்டிப்பாக நீங்கள் அனுப்புங்கப்பா. தகுந்த ஆதாரத்தோடு அனுப்புங்க. ஏனோ தானோன்னு சொல்லிட்டு மொத்தமாக உங்கள் இஷ்டத்துக்கு அனுப்புனீங்கன்னா அது கண்டிப்பாக கிரேஸ் மார்க் கிடைக்காது. ஸோ அவங்களுக்குமே கொஞ்சம் இதாக தான் இருக்கும். ஸோ அதனால் வந்து மேக்ஸிமம் உங்களுக்கு இந்த கொஷினுக்கு இதுதான் வரும்னு சொல்லிட்டு 100% தெரியுது, அதுக்கான ப்ரூஃப் இருக்குது உங்ககிட்ட அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக அனுப்புங்க. ஸோ சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஸோ அதே போல் எந்தெந்த கொஷின்ஸுக்கு வந்து கிரேஸ் மார்க் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்கீங்க. எந்தெந்த கொஷின்ஸ் அப்படி இதெல்லாம் கிடையாதுப்பா. சரிங்களா? உங்களுக்கு டவுட்ஸாக இருக்கா, கண்டிப்பாக அதுக்கான ப்ரூஃப் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் அனுப்புங்க. மேக்ஸிமம் 100% எந்தெந்த கொஷின்ஸுக்கு வந்து கிரேஸ் மார்க் கிடைக்குன்னா அந்த மீளா வினை நொதித்தல் அந்த பால் சம்மந்தப்பட்ட கொஷின்ஸ் கேட்டிருந்தாங்க இல்லையா? ஸோ அதுக்கு வந்து ஏ ஆப்ஷன் மற்றும் சி ஆப்ஷன் இந்த டைப் ரெண்டு டைப்புக்குமே வந்து கிரேஸ் மார்க் கிடைக்கும். அது எல்லாத்துக்குமே கிடைக்காது. அந்த ரெண்டு ஆப்ஷனில் ஏதாவது ஒரு ஆப்ஷன் நீங்கள் சூஸ் பண்ணியிருந்தா அதுக்கு மட்டும் தான் கிடைக்கும். சரிங்களா? தென் வந்து ஒரு அட்டவணை மாதிரி கொடுத்துட்டு மாத வருமானம் இவ்வளவு, ஸோ இந்தந்த விஷயத்துக்கெல்லாம் நாங்கள் இத்தனை சதவீதம், ஒரு குடும்பத்திலிருந்து துணிக்காக இவ்வளவு, வாடகைக்காக இவ்வளவு, சமையலுக்காக இவ்வளவு, ஸோ இந்த மாதிரி இத்தனை இத்தனை சதவீதம்ன்ற மாதிரி கொடுத்துருப்பாங்கல்ல. ஸோ அதில் வந்து சைக்காலஜியில் கேட்டிருந்தாங்க. ஃபஸ்ட்டு ரெண்டு கொஸ்டினுக்கு வந்து ஆப்ஷன் வந்து கரெக்டாக கொடுத்துருந்தாங்க. பட் தேர்டாக ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க, அந்த வீட்டு வாடகை சம்மந்தப்பட்டது ரூபாயில் கொடுக்குற மாதிரி. ஸோ அதனால் வந்து அதில் அதாவது ஆன்சர் வந்து 575 சம்திங் வந்தது. பட் அதில் 550 அது சம்திங் தான் கொடுத்துருந்தாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதில் வந்து ஆப்ஷன் வந்து தவறாக இருக்கிறதுனால அதுக்கு 100% வந்து உங்களுக்கு Grace Mark கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குது. சரிங்களா? ஸோ அடுத்தடுத்த கொஸ்டின்ஸ் ஓகேங்களா. இப்போ பொதுத்தமிழ், அதாவது சைக்காலஜி பிரிவில் தமிழ் ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. அதில் வந்து அக்ரின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க. பட்டு அதுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறதா இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் அப்ஜெக்ஷன் வந்து தெரிவிக்கலாம். ஸோ அந்த டைப் இந்த மாதிரியான கொஸ்டின்ஸ் எல்லாமே கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ அதே போல் இன்னொரு சிலர் வந்து அந்த நவரை சம்மந்தப்பட்ட அந்த பருவம் என்ன, அதோட அறுவடை பருவம் என்னன்ற மாதிரி நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க. அதெல்லாம் உங்களுக்கு தெரியுது. ஸோ இந்த கொஸ்டின்ஸுக்கு வந்து இதுதான் ஆன்சர் ஒன்றுன்னும் போது கண்டிப்பாக நீங்கள் அப்பீல் பண்ணுங்கப்பா. யாரையும் நம்பி இருக்க வேண்டாம். உங்களுக்கு மதிப்பெண் வேணும்னா நீங்கள் தான் இறங்கி வேலை செய்கிற மாதிரி வரும். ஓகேங்களா? ஒரு ஒரு மதிப்பெண்ணுமே உங்களுக்கு ரொம்ப முக்கியம். நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், யாரையும் கேட்டுட்டு இருக்காதீங்க. உங்களுக்கு வந்து இந்த கொஸ்டின் சந்தேகமாக இருக்குது, எனக்கு இந்த மார்க்குக்கு வந்து Grace Mark வருவதற்கான வாய்ப்பு இருக்குன்றது உங்களுக்கே தெரியுன்ற பட்சத்தில் அந்த TNUSRB போர்டுக்கு வந்து அவங்களோட அட்ரஸ்க்கு நீங்கள் தகுந்த ப்ரூஃபோடு அனுப்புங்க. கண்டிப்பாக உங்களுக்கு Grace Mark கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ Grace Mark வந்து அப்பீல் செய்கிறதுக்கு கடைசி தேதி வந்து 25/12/2023. இந்த டேட் வந்து TNUSRB அஃபிஷியல் வெப்சைட்டில் வந்து அவங்க அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஆன்சர் கீழே உங்களுக்கு ஏதாவது ஒரு நிறைக்குறை இருக்குன்ற பட்சத்தில் ஸோ இதுக்கு இதுதான் ஆன்சர் வரும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா அதனுடைய ப்ரூஃப் வச்சு அந்த அவங்களோட அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் அனுப்புங்கன்ற மாதிரி தான் அவங்க கொடுத்துருக்காங்க. அப்பீல் பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட்டு 25/12/2023. ஸோ அதே போல் எவ்வளோ மதிப்பெண் இருந்தால் ஃபிசிக்கல் ஸ்டார்ட் பண்ணலான்ற மாதிரி நிறைய பேர் கேட்டுருக்கீங்க. மினிமம் 59லேருந்து 60 இந்த மாதிரி இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஃபிசிக்கல் ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஃபிசிக்கல் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு SSGD, அதாவது CAPF Central Reserve Police, அதாவது சொல்ல போனால் சென்ட்ரல் ஆர்ம் போலீஸ் ஃபோர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதில் வந்து CRPF, CISF, SSB, ITBP, BSF, SSB, SSF, Assam Rifle இந்த மாதிரி ஒரு 7-8 விதமான போர்ஸ் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் மூலயமா அதுவுமே வந்து காவல் படை தான், மத்திய காவல் படை அது. சரிங்களா? ஸோ அது வந்து மிலிட்ரி லெவல் அப்படிங்கிறது கிடையாது. நீங்கள் உள்நாட்டிலேயே வந்து இருந்து பண்ணுற மாதிரி இருக்கும். பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் இந்த மாதிரியானதெல்லாம் நீங்கள் பார்டரில் வேலை செய்கிற மாதிரி இருக்கும். மற்றபடி சேம் ஆஸ் யூஸ்வல் வந்து தமிழ்நாடு போலீஸோட இதுதான் யூனிஃபார்ம் சர்வீஸ் தான் அதுவுமே. சரிங்களா? இதில் வந்து ஃபிசிக்கல் நிறைய இருக்கும். அதாவது நீளம் தாண்டுதல், கயிறு ஏறுதல், ரன்னிங் ஓட்டம் இருக்கும். பெண்களுக்கு வந்துலாம் பார்த்தீங்கன்னா அந்த குண்டு எறிதல் அதுன்னு சொல்லிட்டு நிறைய இருக்கும். அதில் வந்து இப்போ CAPFல நீங்கள் போயிட்டீங்கன்னா அதில் ஒரே ஒரு விஷயம் தான், 5 கிலோமீட்டரை நீங்கள் 24 நிமிஷத்தில் ஓடி முடிக்கிற மாதிரி வரும். பெண்களுக்கு வந்து 1600 மீட்டர்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும். ஃபிசிக்கல் ரன்னிங் மட்டும் தான் இருக்கும். ரன்னிங் வந்து அவங்க கொடுக்குற டைமுக்குள்ளே நீங்கள் கிளியர் பண்ணிட்டீங்கன்னா ஃபிசிக்கல் வந்து நீங்கள் கிளியர் பண்ணதுக்கான அர்த்தம். மற்றபடிக்கு ஃபிசிக்கல் ஹைட்டு மெஷர்மெண்ட் எல்லாமே வந்து தமிழ்நாடு போலீஸில் எந்த அளவுக்கு இருக்கோ அதே சேம் தான் உங்களுக்கு சிஏபிஎஃப்லையும் இருக்கும். சரிங்களா? இதை புரிஞ்சுக்கோங்க. எஸ்எஸ்சி ஜிடிக்கு வந்து நிறைய பேர் ஏஜ் சம்மந்தப்பட்டது டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்டுட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக எஸ்எஸ்சி ஜிடி சம்மந்தப்பட்ட அப்டேட்ஸ் நம்ம சேனலில் தொடர்ச்சியாக கண்டிப்பாக கொடுப்போம். ஓகேங்களா? ஸோ போன இயரே நம்ம கொடுத்துட்டு இருந்தோம். ஸோ இந்த இயருமே கண்டிப்பாக கொடுப்போம். சரிங்களா? ஸோ மேக்ஸிமம் வந்து 59லேருந்து 60 எடுத்திருந்தா கண்டிப்பாக நீங்கள் வந்து எக்ஸாம் ஃபிசிக்கலுக்கு வந்து ஸ்டார்ட் ஆகுங்க, எதுவுமே பிரச்சனை இல்லை. சரிங்களா? ஏன்னா வந்து ஒரு சிலர் வந்து 64 மதிப்பெண் எடுத்திருப்பாங்க, 65 எடுத்திருப்பாங்க, 70க்கு 67 எடுத்திருப்பாங்க. அப்படி இருக்கிற ஒரு சில கேண்டிடேட்ஸ் வந்து ஃபிசிக்கல் வந்து சரியாமல் பண்ணாமல் போகலாம், இல்லை வந்து ஹைட்டில் போகலாம், இல்லை வந்து டிஎன்பிஎஸ்சி ஆஸ்பிரண்ட் வந்து சும்மா எழுதுவோன்னு சொல்லிட்டு எழுதிட்டு எக்ஸாம் பாஸ் பண்ணாலும் ஃபிசிக்கல் வந்து அட்டன் பண்ணுறதுக்கான வாய்ப்பு குறைவாக இருக்கும். ஸோ ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து நீங்கள் கண்டிப்பாக ஃபிசிக்கல் வந்து 59 மதிப்பெண் மேலே இருந்தாலும் நீங்கள் 58 இருந்தால் நீங்கள் உள்ளே வரலாம். உள்ளே வரலாம் மீன்ஸ் வந்து ஃபிசிக்கலுக்கு வந்து உங்களை அழைக்கலாம். பட் இருந்தாலும் 59 60 அப்படிங்கிறதுலாம் நல்ல ஒரு ஸ்கோர் தான். நீங்கள் வந்து கண்டிப்பாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். இன்னொரு விஷயம் சொல்ல போனோம். ஸோ மேக்ஸிமம் வந்து எக்ஸாம் கொஷின் பேப்பர் வந்து ஈஸின்ற மாதிரி ஒரு சிலர் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ எக்ஸாம் ஈஸின்னு சொன்னவங்க எல்லாருமே இந்த டென்டேட்டிவ் ஆன்சருக்கு வந்த பிறகு ஸோ 60 எடுத்தவங்க எல்லாமே 57 அந்த ரேஞ்சுக்கெல்லாம் வந்திருக்காங்க. 65 எடுத்தவங்களாம் வந்து 62 அந்த மாதிரிலாம் வந்திருக்காங்க எங்களுக்கு தெரிஞ்சே. ஸோ அப்படி இருக்கும்போது எக்ஸாம் ஈஸி, நிறைய பேர் கண்டிப்பாக உள்ளே போயிடுவாங்க, கட் ஆஃப் ரொம்ப ஹையாக வரும் அப்படிங்கிறதுலாம் கிடையவே கிடையாது. போன இயர்லேருந்து ஒரு மார்க் கம்மியாக வரலாம். கண்டிப்பாக எங்களோட எக்ஸ்பெக்டேஷன் வந்து ஒரு மார்க் கம்மியாக வரலாம். ஏன்னா மேக்ஸிமம் வந்து இந்த ஸ்டேட்மெண்ட் கொஸ்டின்ஸ் எல்லாமே ஓரளவுக்கு கடினமாக தான் கேட்டிருந்தாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது கட் ஆஃப்ன்றது கண்டிப்பாக குறையத்துக்கு வாய்ப்பு இருக்குப்பா. யாருமே வந்து கட் ஆஃப் ரொம்ப வரும், நம்ம ஃபிசிக்கல் பண்ண வேண்டாம்லாம் இல்லை. ஸோ கண்டிப்பாக 59 இருந்தால் அடித்து கண்டிப்பாக ஃபிசிக்கல் பண்ணுங்க. ஓகே, அதே போல் தான் சொன்ன மாதிரி ஒரு 64 மதிப்பெண் எடுத்த பையன் ஃபிசிக்கலில் ஒரு ஸ்டார், அதாவது டபுள் ஸ்டாருக்கு வந்து 8 மார்க் அப்படின்னா சிங்கிள் ஸ்டாருக்கு 4 மார்க்கு. 4 மார்க்கில் ஒரே ஒருத்தர் வந்து கயிறில் வந்து சிங்கிள் ஸ்டார் மட்டும் அடிச்சார்னா அவர் 64 எடுத்திருந்தாலுமே 60 எடுத்த கேண்டிடேட் அவருக்கு தான் வருவார். 64 மதிப்பெண் எடுத்துட்டு 60க்கு வரும்போது பலாயிரம் பேருக்கு பின்னாடி வந்துடுவார். ஸோ அப்படி இருக்கும்போது யாருமே ஃபிசிக்கல் வந்து 24 out of 24 வந்து டார்கெட் வச்சு பண்ணுங்க, கண்டிப்பாக உங்களால் கிளியர் பண்ண முடியும். ஸோ ரிசல்ட் வந்து எப்போ வரும்னு சொல்லிட்டு கேட்டுருக்கீங்க ஒரு சிலர். ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஜனவரி 10. ஏன்னா வந்து போன இயர்லாம் வந்து ஷார்ப்பாக 1 மந்தில் ரிசல்ட் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. 1 மந்தில் ரிசல்ட் ரிலீஸ் பண்ண பிறகு ஒரு 15 டேஸ் அதுக்கு இடைப்பட்ட கேப்லேயே வந்து உங்களுக்கு ஃபிசிக்கலுக்கான கால் ஃபார் லெட்டர் வந்து வெளியிட்டாங்க. ஓகேங்களா? அதனால் வந்து மேக்ஸிமம் 10 to 15க்குள்ளே கண்டிப்பாக எங்களுக்கு தெரிஞ்சு பிசி எக்ஸாமுக்கான ரிசல்ட் வந்து கண்டிப்பாக வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து பார்லிமெண்ட் எலெக்ஷன் வந்து மே மந்த் சம்திங் வரப்போகுது. அதனால் வந்து ரெக்ரூட்மெண்ட்டான ப்ராசஸ் வந்து எல்லாமே வந்து ஃபாஸ்ட்டாக தான் இருக்கும். அதனால் வந்து 59 60 இந்த ஸ்கோரில் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஃபிசிக்கல் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓகே, லெட்டர் எப்படி அனுப்புறதுன்றதை பற்றி நான் சொல்லியிருந்தேன். ஸோ கிரேஸ் மார்க் தேவைப்படக்கூடிய ஒவ்வொரு மாணவருமே, ஏன்னா 50 ருபீஸ் செலவு பண்ணுறத வந்து உங்களுக்கு எதுவுமே அந்தளவுக்கு ஆக போகிறதில்ல. ஸோ அதனால் வந்து உங்களுக்கு டவுட்ஸாக இருக்கிற கொஸ்டின்ஸ் எல்லாத்துக்குமே ப்ரூஃபோடு அனுப்புங்க, ப்ரூஃபோடு அனுப்புங்க. மொத்தமாக அனுப்பிடாதீங்க. உங்களுக்கு புக்ஸில் இருக்கிறது என்ன ஏதுன்றதை சர்ச் பண்ணி தகுந்த ஆதாரத்தோடு அனுப்புங்க. எங்கள் சைடில் இருந்துமே கிரேஸ் மார்க் அப்ளை பண்ணுறதுக்கான ஒரு டீட்டெயில் வந்து நாங்கள் கொடுத்துருக்குறோம். அந்த வீடியோ முழுமையாக பார்த்துட்டு அதுக்கு நம்ம எப்படி வந்து நீங்கள் அப்பீல் பண்ணலாம் அப்படிங்கிறதெல்லாம் யோகிச்சு நீங்கள் பண்ணுங்கள். ஓகே, ஸோ அதனால் வந்து 59 மதிப்பெண்ணுக்கு மேலே இருக்கிற பசங்க எல்லாமே ஃபிசிக்கல் ஸ்டார்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு சொல்லிட்டு நம்புகிறோம். கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிவிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்குமே இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறோம். நன்றி.